Thank you, Jesus. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, உங்களை யாவரையும் இந்த நாளிலே இந்த யூடியூப் மூலமாக சந்திப்பதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் நல்லவருடைய கிருபை என்றும் உள்ளது. இன்றைக்கு நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிற தேவனுடைய வார்த்தை, கர்த்தர் எல்லா இருதயத்தையும் ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா. அப்படிதான் இன்றைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து இந்த வார்த்தை அவர் சொல்லுகிறார். அந்த வார்த்தையை நாம் வாசிக்க கேட்போம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் முதலாவது வசனம். கர்த்தாவே, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். என் உட்காருதலையும் எழுந்திருக்கிறதையும் நீர் அறிந்திருக்கிறீர். என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறீர். ஹல்லேலூயா. தாவீது அழகா ஆண்டவரிடத்தில் சொல்லுகிறார், கர்த்தாவே, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். இன்னைக்கு ரொம்ப பேருக்கு ஆண்டவர் என்னை அறிந்திருக்கிறாரா, பார்க்கிறாரா, பார்க்கலையா என்று ரொம்ப பேருக்கு யோசனை. ஆனா உன்னை படைச்சவர், உன்னை உருவாக்கினவர், உன் சூழ்நிலைகள், உன் பிரச்சனைகள், உன் போராட்டங்கள், உன் தேவைகள் எல்லாமே பிதாவாகிய தேவன் அறிந்திருக்கிறார். நீ படுக்கும் பொழுதும், நீ நடக்கும் பொழுதும், உட்காரும் பொழுதும் எல்லாமே ஆண்டவர் அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, அதைத்தான் தாவீது சொல்றார், கர்த்தாவே, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிற. உன்னுடைய சூழ்நிலை, இந்த நிகழ்ச்சியை நீங்க எந்த சூழ்நிலையில பார்க்குறீங்க தெரியாது, எந்த பிரச்சனையில நீங்க பார்க்குறீங்க தெரியாது. ஆனால் ஆண்டவர் எல்லா பிரச்சனைகளையும் சூழ்நிலைகளையும் அவர் அறிந்திருக்கிறார். என் அன்பு சகோதரி சகோதரி, இன்னைக்கு ஆண்டவர் உன்னுடைய பிரச்சனை சூழ்நிலை அறிந்திருக்கிறார். அதனால தான் இன்னைக்கு ஆண்டவர் இந்த வார்த்தை மூலமா உங்களோடு பேசுகிறார். ஒரு நாள் தாவீது சாலமோனுக்கு ஒரு வார்த்தையை அவர் சொல்லுகிறார். அந்த வார்த்தை கவனமாய் நாம் கேட்போம். ஒன்று நாளாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அந்த வார்த்தையை நாம் வாசிக்க கேட்போம். என் குமாரனாகிய சாலமோனே, நீ உன் பிதாவின் தேவனை அறிந்து அவரை உத்தம இருதயத்தோடு உற்சாக மனதோடு சேவி. கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகளின் தோற்றுகள் எல்லாம் அறிகிறார். நீர் அவரை தேடினால் உனக்கு அவர் தென்படுவார். நீர் அவரை விட்டு விட்டால் அவர் உன்னை என்றென்றைக்கும் கைவிடுவார். தாவீது சாலமோனுக்கு சொல்லுகிற இந்த வார்த்தை கேளுங்க. என் அன்பு மகனே சாலமோனே, உன் பிதாவை தேவனை அறிந்து.
உத்தம இருதயத்தோடு கர்த்தரை நீ தேடு, உற்சாக மனதோடு அவர் சேவி. கர்த்தர் எல்லா இருதயங்களையும் அவர் ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். ஆண்டவரை எப்போ நீங்க தேடுகிறீர்களோ, உத்தம இருதயத்தோடு தேடுகிறீர்களோ, உற்சாகத்தோடு தேடுகிறீர்களோ, ஆண்டவர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். ஒரு அலையில சொல்லும் ஹல்லேலூயா. நீங்க அவரை தேடினால் அவர் உங்களுக்கு தென்படுவார். நீ அவரை விட்டு விட்டால் அவர் என்றென்றைக்கும் கைவிடுவார். அதைத்தான் தாவீது சாலமோனுக்கு சொல்லுகிறார். என் அன்பு மகனே சாலமோனே, உன் நீ அவரை தேடினா உனக்கு அவர் தென்படுவார். நீ அவர் விட்டுட்டுனா உன்னை விட்டுருவார்ப்பா. தாவீது சொன்னது போல அப்படியே சாலமோன் அவன் செய்தான். ஒன்னு ராஜாக்கள் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்துல மூணாவது நான்காவது வசனத்தை நீங்க வாசிக்கும் தொடர்ச்சியா, கிபியோனிலே கர்த்தர் சாலமோனுக்கு தரிசனமாகி, ஆண்டவர் சொப்பனத்துல தரிசனமாகி சாலமோனை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், என் சாலமோனே, நீ விரும்புகிற காரியம் என்னிடத்தில் கேள். ஹல்லேலூயா. தாவீது சொன்ன அந்த வார்த்தையின்படி கேட்டு, தகப்பனுடைய வார்த்தை கேட்டதுனாலே சாலமோன் அப்படியே போய் கிபியோனிலே ஒரு மேடையிலே அவன் தகன பலி, அதாவது துதி பலிகளை செலுத்திக் கொண்டிருக்கிற வேளையிலே கர்த்தர் சாலமோனுக்கு தரிசனமானார். எப்போ தெரியுமா? தேவனை தேடும் பொழுது, அவரை ஆராதிக்கும் பொழுது, துதிக்கும் பொழுது கர்த்தர் சாலமோனுக்கு தரிசனமான ஆண்டவர் உங்களுக்கும் தரிசனமாவார். ஆண்டவர் சாலமோனை பார்த்து கேட்கிறேன், என் அன்பு மகனே, நான் உனக்கு என்ன செய்யணும்னு கேட்கும் பொழுது, அப்போ ஒன்பதாவது வசனத்திலே சாலமோன் சொல்லுகிறான், ஆகையால் உமது ஜனங்களை நியாயம் விசாரிக்க யார் நன்மை தீமை இன்னதென்று வகைக்கவும் அடியானுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்தருளும். ஏராளமாய் இருக்கிற இந்த உமது ஜனங்களை நியாயம் விசாரிக்க யாரால ஆகும் என்றான். யாரால ஆகும்? உம் ஜனங்களை நியாயம் விசாரிக்க யாராலும் ஆண்டவரே, எனக்கு ஞானத்தை தாங்க என்று கேட்ட பொழுது பத்தாவது வசனத்திலே சொல்லுகிறது, சாலமோன் இந்த காரியத்தை கேட்டது ஆண்டவருடைய பார்வைக்கு உகந்த விண்ணப்பமாய். என் தேவ பிள்ளைகளை, இன்னைக்கு ஜெபிக்கிற ஜெபம் ஏன் நமக்கு கேட்கப்படவில்லை? ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஜெபமா இருக்கிறதுனால தான் அது நமக்கு கேட்கப்படாது இருக்கிறது. என் தேவ பிள்ளைகளே, ஆனா சாலமோன் ஜெபம் பண்ணும்பொழுது கர்த்தர் அது உகந்த ஜெபமாய் இருந்தது. பன்னிரெண்டாம் வருஷம் சொல்லுகிறது, உன் வார்த்தையின்படி செய்தேன், ஞானமும் உணர்வுள்ள இருதயத்தை உனக்கு தந்தேன். இதனாலே உனக்கு சரியானவன் உனக்கு முன் இருந்ததும் இல்லை, உனக்கு சரியானவன் உனக்கு பின் இருந்து எழும்புவதும் இல்லை.
ஒரு ஆண்டவர் பாருங்க, நீ என்ன கேட்டியோ அதை விட உனக்கு சரியானவன் யாருமே இல்லை என்று கர்த்தர் விசேஷத்த கிருபைகளை கர்த்தர் சாலமோனுக்கு கொடுத்தார். பதிமூணாவது வசனம் சொல்லுகிறது, இதுவுமின்றி நீ கேளாத ஐஸ்வர்யத்தை மகிமை உனக்கு நான் தந்தேன். உன் நாட்களிலே இருக்கிற ராஜாக்கள் ஒருவன் உனக்கு சரியான இருப்பதில்லை. பதினான்காவது வசனத்திலே, உன் தகப்பனாகிய தாவீதுக்கு நடந்தது போல நீயும் என் கட்டளைகளையும் என் நியாயங்களையும் கை கொண்டு நீ என் வழிகளை நடப்பியாகில் உன் நாட்களை நீடித்திருக்க பண்ணுவேன் என்றார். தெய்வ பிள்ளைகளே, எப்போ கர்த்தருடைய சமூகத்திலே அவரை உத்தம இருதயத்தோடு தேடுகிறீர்களோ, சேவிக்கிறீர்களோ, ஆண்டவர் எல்லா இருதயங்களையும் அவரே ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். நீங்க ஆண்டவர் தேடும் பொழுது சாலமோனுக்கு தரிசனமான கர்த்தர் உங்களுக்கும் தரிசனமாவார். உன் சூழ்நிலைகளை மாற்றுவார், உன் தேவைகளை சந்திப்பார். இருக்கிறதை விட ஆண்டவர் இன்னும் ஆயிரம் மடங்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவார். அவரை தேடுங்கள். ஹல்லேலூயா. சொல்லுகிறது, கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுவதில்லை. உண்மையாய் தேவனை தேடுகிற பிள்ளைகளை இயேசு சுவாமி ஒரு நாள் கைவிடவே மாட்டார். ஹல்லேலூயா. சங்கீதம் நூத்தி நாற்பத்தி அஞ்சாம் சங்கீதத்திலே பதினெட்டாவது சொல்லுகிறது, ஹல்லேலூயா, அவரை யார் உண்மையாய் கூப்பிடுகிறார்களோ, அவரை நோக்கி யார் கூப்பிடுகிறார்கள், தேடுகிறார்களோ, அவர் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். இந்த நாளிலே தேவன் உங்களுக்கு சமீபமாய் இருக்கிறார், உங்கள் அருகாமையிலே இருக்கிறார். உண்மையா அவர் சமூகத்தில் தேடும் பொழுது சாலமோனுக்கு தரிசனமான ஆண்டவர் உங்களுக்கும் இன்றைக்கு தரிசனமாவார். ஹல்லேலூயா. இந்த வார்த்தை கேட்கிற தெய்வ பிள்ளையே, முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு மனசோடு அன்பு கூறுவாயாக என்று கற்பனையாய் கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. பிரதான கற்பனை அன்பு. அன்பை ஆண்டவர் அன்புல துதிங்க, அன்பாய் துதிங்க, அன்பர் அன்பா நேசிங்க. அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். இந்த செய்தி கேட்கிற தெய்வ பிள்ளையே, நீ அவரை தேடினா அவர் உனக்கு தென்படுவார். நீ விட்டு விட்டா அவர் என்று கைவிடுவார். நம்ம எல்லாம் சேர்ந்து ஆண்டவர் நோக்கி ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா. எல்லாரும் கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, இந்த நாளில் இந்த வார்த்தையின்படி யாரெல்லாம் ஆண்டவர் இந்த வார்த்தை கேட்கிறார்களோ, இந்த செய்தி கேட்கிறார்களோ, ஆண்டவர் எல்லா இருதயத்தையும் ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர் நீர்.
என்னென்ன பிரச்சனையோடு இந்த சே இந்த நாளில் நிகழ்ச்சியை பார்க்குறாங்களோ அவங்க சூழ்நிலை எல்லாம் அறிந்து அப்பா நீங்கள் சாலமோனுக்கு தரிசனமான தெய்வம், அவர்களுக்கும் தரிசனமாய் அவங்களுடைய மன விருப்பத்தை நிறைவேற்றி அவங்களை ஆசீர்வதிங்கப்பா. குடும்பங்களை ஆசீர்வதி, ஊழியங்களை ஆசீர்வதி. கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். பரிசுத்த ஆவியான பெரிய காரியங்கள் செய்யும். தொடர்ந்து உங்களுடைய கரத்தை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆமென்.